ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் கையில் வச்சிருக்க மருதாணி கூட நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆ சரி பேட் கமெண்ட்ஸை வந்து எது இது இருக்க வேணாம்னு சொன்னீங்க.
मेरा भी
ஓகே, நான் வந்து அது பெருசாக எடுக்கிறது இல்லை. ஆனால் வந்து தேவையில்லாம பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா, கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் சரி சொல்ல வேண்டியதாயிடுச்சு. ஸோ நம்ம அதை தண்ணி தாண்டிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, அப்புறம் நிறைய பேர் வந்து இப்போ எந்த வருஷம் வந்து எனக்கு மேரேஜ் ஆச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு வந்து ரிசப்ஷன் இந்த மா இப்போ இந்த டைம் தான் நடந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நான் பேக் சைடில் காமிக்கிறேன். ஸோ என்னோட மேரேஜ் ரிசப்ஷன் ஃபோட்டோஸ் இதுதான். ஏற்கனவே வந்து உங்களுக்கு நான் ரெண்டு ரிசப்ஷன் ஃபோட்டோஸ் காமிச்சிருப்பேன். எனக்கு மூணு ரிசப்ஷன் நடந்துச்சு. மூணு ரிசப்ஷன் நடந்துச்சு. ஒன்று என்னோட ஹஸ்பண்ட் வீட்டில் நடந்துச்சு, ஒன்று வந்து டெல்லியில் நடந்துச்சு. அந்த ரிசப்ஷன் ஃபோட்டோஸ் உங்களுக்கு ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டேன். இது வந்து அம்மா வீட்டில் நடந்துச்சு. இங்கே இதில் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் கோயம்புத்தூரில் யார் யார் இருக்காங்களோ அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் வந்திருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஆல்பத்தை உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். டே தமிழ்நாட்டுக்கு போனால் கண்டிப்பாக அம்மா வீட்டுக்கு போனாக்கா உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் அந்த ஆல்பம்ஸ் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. எனக்கு இந்த ஃபோட்டோஸ் ரொம்ப பிடிக்கும். தமிழ்நாட்டில் நடந்த ஃபோட்டோஸும் சரி, தமிழ்நாட்டில் ரெண்டு ரிசப்ஷன் நடந்துச்சுல என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் இங்கேயும். ஸோ இந்த ரெண்டு ஆல்பம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். டெல்லியில் நடந்ததை பேய் மாதிரி பண்ணி வச்சிட்டாங்க, ரொம்ப மேக்கப் பண்ணி. இதில் வந்து சிம்பிளாக தான் மேக்கப் பண்ணியிருப்பாங்க. இதுலனா ஓரளவுக்கு மேக்கப் இவங்களை வர சொல்லி பண்ணோம், பியூட்டி பார்லர்லேருந்து வர சொல்லி பண்ணோம். ஆனால் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் பண்ணவே இல்லை, யாரையுமே கூப்பிடல. சிம்பிளாக பவுட்ரு மட்டும் பூசி பொட்டு வச்சிருப்பேன். அது அவ்வளோ நீட்டாக இருக்கும். இது கூட அவ்வளோ அது நீட்டாக இருந்திருக்கும்.
लिपस्टिक
ஆ
लिपस्टिक भी तो लगाए।
சரி, அந்த காமிச்சிருப்பேன். ஸோ அது வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்துட்டீங்க. நான் வந்து இங்கே வந்தாக்கா உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ இதுதான் எங்களோட ரிசப்ஷன் ஃபோட்டோஸு. எனக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சு. ஜூன் ஜூன் மாதம் தான் மேரேஜ் ஆச்சு. எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே ஸ்டோரி சொல்லியாச்சு. ஸோ உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்துலாம் பாப்பா பிறந்துட்டா, பெரிய பாப்பாலாம் பிறந்துட்டா. எனக்கு மேரேஜ் ஆகும்போது பதினெட்டு வயசு. கம்முன்று, என்ன பிரச்சனை உனக்கு? உங்கள் வயிற்று எவ்வளோ நல்லாவே நினச்சிட்டு இருக்கிறீங்க. பண்ணுற சேட்டைங்கெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு என்ன தெரியுது? அடி அடி வாங்கி அடி வாங்கி அவன் உடம்பு வீங்கி போச்சு. ஆ சரி கம்முன்று, சரி கம்முன்று. தோழி தர்ம தேர்த்திங்க ருக்ஜா ஸ்டிக் எடுத்து விளையாடிட்டு இருந்தா, நீ எடுக்காதன்னு சொல்லிட்டு அதுக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு, நான் போட்டு அடிச்சுட்டு இருக்கிறேன். சரி, ஆல்பம்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகே, நான் வந்து கே மொபைல் எடுத்து வச்சு உங்களுக்கு பேக் சைடில் போட்டு காமிக்கிறேன். ஓகே, அப்போ தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, இதுதான் அம்மா வீட்டில் நடந்த ரிசப்ஷன் ஃபோட்டோஸ். என்னோடய ஹஸ்பண்டோட ஃபோட்டோ, நான் எல்லாம் எடுத்த ஃபோட்டோஸ் தான் இது. என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதில் இருப்பாங்க, பார்க்கலாம். ஸோ பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்பது. பட் இந்த டேட் தான் எனக்கு ஃபிக்ஸ் பண்ணது கல்யாணம் பண்ணுறதுக்கு. ஆனால் வந்து இந்த டேட்டில் நடக்கலை. நாலு நாலு ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்பது இது ரிசப்ஷன் டேட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் இந்த இதுக்கும் ஒரே டேட்டு தான் இருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட் வீட்லேயும் டேட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ஃபோட்டோஸ் நல்லாயிருக்கும் பார்க்கறக்கு. இது சிம்பிளாக இருப்பேன், அவ்வளோதான். ஓகே, இந்த ஃபோட்டோஸ் பாருங்கள்.
ये बहुत
இந்த ஃபோட்டோஸு சிம்பிளாக இருக்குல்ல.
होगा
இது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அது ஒரு மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டாக வந்து வச்சு அது சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. என்னோடய வீட்டுக்காரர் அப்பா என்னை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறாரு பாருங்களேன். இப்போ தான் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சேம் ஒரே மாதிரி இருக்கிறோம். அப்போ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்திருக்க, என்னை விட கொஞ்சம் ஹைட்டாக இருந்திருக்கிறாரு.
ना
இது அப்படியே வச்சு எடிட்டிங் பண்ணி எடுத்திருக்காங்க. கம்முன்று இந்த இந்த மாதிரி ஃபோட்டோஸ் அதுலேயும் பார்த்துருக்கலாம். நான் தமிழ்நாட்டில் இன்னொரு ரிசப்ஷன் ஃபோட்டோஸ் காமிச்சேன், அதுலேயும் இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், இதுலேயும் பாருங்கள், சிம்பிளாக இருக்கும். இது இது நல்லா இருக்கும். இந்த ஸ்டில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இது நல்லா மேட்ச் ஆகிருக்கும். நல்லா இருக்குல்ல. ரொம்ப இங்கே வந்தால் தான் பார்க்கறது, இந்த ரிசப்ஷன் ஃபோட்டோஸ் எடுத்து பார்க்கறது. இது சேம் உங்ககிட்ட இன்னொன்று நான் டெல்லியில் இதில் இன்னொரு ரிசப்ஷன் ஃபோட்டோவில் சேம் இதே மாதிரி இருக்கும் பாருங்கள். அது இதே மாதிரி இருக்கும். அது கண்டிப்பாக ரெண்டையும் எடுத்து ஒரு ஃபோ ஃப்ரேம் பண்ணி வைக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
प्रेम क्या होता है?
இது வந்து பின்னாடி ஜட அலங்காரம் பண்ணது.
कितना बड़ा है तेरा? हाँ, और तूने कहा था क्यों
காட் தியா தும் லோக் பால் படனா செய்யனா போத்தே. இது நல்லாயிருக்கும், இந்த ஃபோட்டோஸ் கூட நல்லாயிருக்கும்.
नहीं बढ़ता है? नहीं पर दीदी को तो बहुत ही ज्यादा बाल होते हैं।
ஸோ இது வந்து இது சிம்பிளாக இந்த மாதிரி எடுத்தது.
हमारी दीदी को इतने का और मम्मी का
சரி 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 கம்முரு. இதுதான் வந்து எங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த ஓட்டு வீடுன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த வீடு இது. இதுதான் கம்பெனி, நான் வேலை செஞ்ச கம்பெனி.
है।
ஆமாம், ஏ கம்பெனியுமே நான் இங்கே எங்கள் அப்பா இங்கே இருந்துட்டு என்னோட இந்த ஜன்னல் இங்கே இருக்கும்.
अच्छा तो
இந்த ஜன்னலை நான் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு டேரெக்டாக வீட்டிலேருந்தே பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த கம்பெனியில் தான் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
क्या काम करती है
இங்கே இது ஆஃபீஸ் ரூமு. இங்கே வந்து மிஷினெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
मम्मा? क्या काम करती तू?
இது கதவு என்ட்ரன்ஸ் வந்து சுற்றி அந்த பக்கம் வரணும். இவங்கெல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் என்னோடய கம்பெனியில் வேலை பார்த்தவங்க.
बॉस का था ना
எல்லாம் வந்துட்டு அப்போ தான் ரிசப்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தராங்க வந்துகிட்டே இருந்தாங்க. இவங்க வந்து என்னோடய அத்தை வந்திருந்தாங்க. நோம்பி அப்போ இருந்தாங்க, அப்புறம் போயிட்டாங்க. நான் வந்து என்னால் கவர் பண்ண முடியல. அப்புறம் ரிசப்ஷனுக்கு வந்து எல்லாம் நின்றுட்டு இருக்கிறாங்க. எங்கள் அம்மா, என் தங்கச்சி, எங்கள் அப்பா, இன்னொரு தங்கச்சி எல்லாம் நின்றுட்டு இருக்கிறாங்க.
मैं वो।
இவங்க வந்து அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவர் இல்லாமல் எங்கள் அப்பா இருந்ததே இல்லை. எனி டைம் இவர் வேணும். இவங்கெல்லாம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். இவர் இல்லாமல் அப்பா எங்கேயுமே போனது கிடையாது. ரெண்டு பேரும் சரி, எனி டைம் க்ளோஸ். இப்போ எப்படி இருக்கிறான்னு தெரில, பிரிஞ்சிருக்கிறாங்க ரெண்டு பேரும். இவங்க தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. இவங்க கூட தான் நான் வந்து வேலை பார்த்தது எல்லாமே. இவர் தான் எங்கள் சார், எங்கள் கம்பெனி ஓனர் இவர் தான். ரொம்ப நல்ல சார். இவங்கெல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, வெங்கடேஷு, வசந்த். அப்புறம் இந்த அண்ணா வந்து எங்கள் கம்பெனிக்கு வந்து இவர்கிட்ட இருந்து பீஸ் வாங்கிட்டு போவார். ஸோ அவரும் வந்திருந்தார். எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தேன், எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து இது வந்து சும்மா வெளியே உட்காந்துக்கிட்டு இருந்தோம்.
वही तो पता नहीं
அப்பா எடுத்த ஃபோட்டோஸ் இது.
क्या काम करती है।
இது சின்னதாக ஒரு ஃபோட்டோஸ், இது நல்லாயிருக்கும்.
तुम्हारी मम्मी है।
இது நல்லா நெத்திச்சுட்டியில் கை வச்சுட்டு எடுத்த மாதிரி ஒரு ஃபோட்டோஸ். இதுவும் நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
ग्रीन कलर की लग रही है।
ஆ இது நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
ये इसमें ग्रे।
இது பிளாக் அண்ட் ஒயிட்டில் மாதிரி கொஞ்சம் எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு. இது வந்து சிம்பிளாக ஒரு ஃபோட்டோஸ். இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரேம் பண்ணி வைக்கணும் வீட்டில்.
काली काली काली
இவங்க வந்து என்னோடய பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கா. அவங்களுக்கு ரெண்டு பசங்க, பொண்ணுங்க. இவங்களோட மாமியார் இவங்க. இவங்க இவங்க ரெண்டு பசங்க கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இவங்க வந்து இவங்க வந்து என்னோட வீட்டுக்காரோட அக்கா, பெரியம்மா பொண்ணு, அவங்க தாய் மாமா இவங்க, அவங்க பொண்ணு இவங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்துட்டுன்னு ஒரு ஃபோட்டோஸ் எடுத்திருந்தது. என் வீட்டுக்காரர் பாருங்கள் எப்படி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாருன்ட்டு. ஸோ இவங்க தான் என்னோடய கம்பெனி ஃப்ரெண்ட்ஸு. இருங்க காமிக்கிறேன். இவங்க தான் என்னோடய கம்பெனி ஃப்ரெண்ட்ஸு. இவன் வெங்கடேஷ், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல. ஸோ இவன் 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 வ வந்துட்டீங்கன்னா சொல்லு, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். இவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் இவர் வந்து வ வசந்தண்ணா, இவரோட டிஃபன் பாக்ஸ் தான் நான் எடுத்து எடுத்து சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்ல. அவர் இவர் தோசை செஞ்சு கொண்டு வருவார். என்ன எனக்கு ரொம்ப தோசை பிடிக்குன்னு சொல்லிட்டு இவங்க அம்மா வந்து எனக்கு தோசையும் தக்காளி சட்னி பண்ணால் கண்டிப்பாக கொடுத்து அனுப்பிடுவாங்க. எல்லோரும் வந்து ரூமுக்கு போய் தான் சாப்பிடுவாங்க. இவங்கெல்லாம் மதுரைக்கார பசங்க. இவர் வந்து கோயம்புத்தூர் தான். இவங்க கோ மதுரைக்கார பசங்க. இவங்க வந்து இவன் வந்து சங்கரி பையன். இவர் வந்து ஏன் கோயம்புத்தூர் தான். இவங்கெல்லாம் கோயம்புத்தூர் தான். இவங்கெல்லாம் ரூம் எடுத்து தங்கியிருந்து வேலை செஞ்சவங்க.
ये पापा है।
வசந்தண்ணா வந்து டிஃபன் பாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி தோசை அவங்க அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. இவர் எங்கள் ஓனரு. இந்த அண்ணா வந்து எங்ககிட்ட இருந்து சின்ன சின்ன பீஸெல்லாம் சார்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் கொஞ்சம் பண்ணிட்டு வருவார். சிஎன்சி ஆ சிஎன்சி ஆப்ரேட்டர் தான். நாங்கள் எல்லாம் சிஎன்சி ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த அண்ணா வந்து இந்த சார்கிட்ட நான் கல்யாணமான ஸ்டேஜ், கல்யாணம் பண்ணும்போது தான் இவர் வந்தார், வந்து ஜாயின் பண்ணார். ஸோ பே பேச்சு முத்தண்ணா இல்லை முருகேசு, இந்த அண்ணன் பேர் முருகேசு. அப்புறம் இந்த அண்ணன் பேர் வந்து பிரபு.
இவர் பேர் பிரபு, இவர் பேர் அழகிரி. ரொம்ப எங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்டு இவங்க. நாங்கள்லாம் அடிச்சுக்குவோம் பிடிச்சிக்குவோம். எனக்கு உடம்பு சரியில்லைனா கூட எனக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாருமே வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. அவ்வளோக்கு அவ்வளோக்கு எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம். எனக்கு அண்ணங்கிற ஃபீலுங்கிறது இருந்ததே இல்லை. நாங்கள் அப்படி அடிச்சுக்குவோம். இவரை போட்டு அடின்னு அடிச்சிடுவேன், வெங்கடேசன் போட்டு அடிச்சிடுவேன். ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே அடித்த அளவுக்கு நான் விளையாண்டதில்லை. என் தங்கச்சிங்க விளையாடுவாங்க, நான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே அடித்து பிடிச்சி விளையாடுவேன். ஏன் ஒரு பேச்சு முத்து, கிட்டத்தட்ட எங்கள் இப்போ என்னோடய வயசு தான் அவருக்கு. இவர் பேச்சு முத்து. அப்புறம் இந்த அக்காவும் நானும் தான் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம். அவங்க பொண்ணுங்களை பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஸோ இவங்க வந்து என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே. ஓகே, இவங்க இவ இதுதான் இந்த அந்த வீடு. நாங்கள் கோயம்புத்தூரில் இருந்தேன்னு சொன்னல, அந்த வீடு தான் இந்த வீடு. அப்புறம் இவங்கெல்லாம் வந்து பக்கத்து வீட்டுக்கார அக்கா. இவங்கெல்லாம் ரெண்டு பேர் வந்து இந்த இவங்க வந்து திவ்யா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்களோட பெரியம்மா இவங்க. சின்ன வயசுலேருந்து இவங்களை எங்களுக்கு தெரியும், ரொம்ப க்ளோஸு. அப்புறம் இவங்கெல்லாம் வந்து அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. மாப்பிள்ளை சிரி மாப்பிள்ளை மாப்பிள்ளை சிரி மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லி சிரிக்க வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா காமெடி பண்ணிகிட்டே இருப்பார் இவர். அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம், அவங்களோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸு. அப்புறம் இவர் சிம்பிளாக அப்படியே நின்றுட்டு இருக்கிறாரு. நல்லா இருக்குல்ல? நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இது வந்து சிம்பிளாக எடுத்துருக்குறாங்க ஒரு ஃபோட்டோஸ் அப்படியே. நல்லா இருக்குது. இது ஃபேஸ் பாருங்கள், என்னது அவ்வளோக்கும் வந்து நான் கலரெல்லாம் இல்லை, நார்மல் ஃபேஸ் தான். கம்முனரே. ஆ சரி, நார்மல் ஃபேஸாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஃபோட்டோஸ் இருக்கும். என் வீட்டுக்காரர் என்ன லுக் விட்ட ஃபோட்டோஸ் அப்படியே எடுத்துருக்கிறாரு இப்போ ஃபோட்டோகிராஃபராக. அது நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக அது உங்களுக்கு காமிக்கிற இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கு. சிம்பிளாக வந்து ஒரு ஃபோட்டோஸு நல்லா இருக்குல்ல. இப்படியெல்லாம் எடுத்தாங்கன்னு இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது எனக்கு. ஸோ இவங்களும் வந்து அப்பா கிட்ட வேலை செஞ்சவங்க தான். அப்பா வந்து கட்டட வேலை செஞ்சவர் தான். இவர் வந்து எங்கள் அப்பா கிட்ட ரொம்ப வருஷமாக வந்து இருக்கிறாரு. அண்ணா வந்து எனக்கு சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு தெரியும், ரங்கண்ணான்னு சொல்லிட்டு. இந்த அண்ணா வந்து எங்களுக்கு மாமா மாதிரி, அப்பா கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தவர் ஒரு மாமா மாதிரி. எங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி இவர் வந்து ஹெல்ப் பண்ணுவார். அப்பா விட்டு போனதே கிடையாது. இவங்க பிளேஸ் தான் வந்து நாங்கள் வீடு கட்டி இருந்தது. இந்த அம்மாவோட இடம் தான் அது. இந்த இந்த இங்கே இங்கே நிற்கிறோம்ல, அந்த இடத்தோட சொந்தக்காரங்க இவங்க தான். அந்த இடத்துல தான் வந்து வீடு கட்டி இருந்தது. இவங்க எங்கள் அத்தையோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸு. அப்புறம் இவங்க வந்து அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்க கூட வந்து சின்னதாக ஒரு வீடியோஸ். அப்புறம் அவர் வந்து என்னமோ கிஃப்ட்டு கொடுத்துட்டு இருந்தார்.
சின்னதாக வந்து என்னமோ கிஃப்ட் கொடுத்துட்டு இருந்தார், பணம் கொடுத்துட்டு இருந்தார். அப்புறம் இவங்க இந்த ஃபோட்டோஸ் தான் சொல்லிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் என்ன லுக் விட்டுருந்தார். அந்த டைமில் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துட்டாங்க. நூல் நிப்பி பெட்டினேனே பாத்ரூமில்.
ஆமா, பரவாயில்ல, நீ எடுத்துக்கோ.
சரி, இந்த அப்புறம் வந்து இந்த ஒரு சின்ன ஃபோட்டோஸ் எடுத்திருந்தேன். இது வந்து ஒரு லைட் வெளிச்சத்தில் வந்து நின்று அப்படியே எடுத்த ஃபோட்டோஸு. சிம்பிளாக ஃபேஸ் மட்டும் நல்லா கிளியராக தெரியும் இந்த ஃபோட்டோஸு. அப்புறம் இது வந்து சே ரெண்டு பேரும் நின்று சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ. அப்புறம் இது வந்து இது லைட்டு பார்த்துருக்கு, எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஃபோட்டோஸ் பார்க்கறக்கு. ஸோ சிம்பிளாக வந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுத்தது. இது நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கே. இது நல்லாயிருக்கும், எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கு. ஸோ நாங்கள் அக்கா தங்கச்சிங்க மூணு பேர் எடுத்த ஃபோட்டோஸ் இது. அப்புறம் அப்பா அம்மா ரெண்டு பேரும். இது என்னோடய ஃபேமிலி ஃபோட்டோஸ். இது பார்க்கறதுக்கு இது ஃப்ரேம் பண்ணி கூட வச்சுருக்குறோம். வீட்டில் இருக்குது, ஃப்ரேம் பண்ணியிருக்கு. இவங்க கூட அப்பாவோட தெரிஞ்சவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க தான், எல்லாம் வந்து பணம் கொடுத்தது. இந்த ஃபோட்டோஸ் இது நல்லாயிருக்கும் பார்க்கறக்கு, இது நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து வெளியே ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக தான் உள்ளே வந்துட்டேன். இது வந்து நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இவங்களும் வந்து அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்க வந்து எடுத்த ஃபோட்டோஸு. அப்புறம் இவங்க வந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்கார அக்கா, அவங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தது. இவங்க வந்து பையன், அவங்களோட பையன். இவங்க வந்து எனக்கு கிளியராக தெரியல. இவங்களும் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க தான். இவங்களாம் அப்பா கிட்ட வேலை செஞ்சவங்க, அதனால் அவங்களும் வந்திருந்தாங்க. இவர் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனி டைம் வந்து காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பார். என் தங்கச்சி பாருங்க சின்ன வயசு ஃபோட்டோவில் எப்படி இருக்கிறான்ட்டு. அப்புறம் அவங்க மாமா பொண்ணு வந்திருந்தாங்க, அவங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோஸு. அப்புறம் இதுவும் ஒரு சின்ன ஃபோட்டோஸ். அப்புறம் இவர் தான் எங்கள் வீட்டுக்காரோட தாய் மாமா, அவங்களோட இருந்து எடுத்து போட்டு. இவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு. நான் என்னோடய ஃப்ரெண்டை காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸே எடுக்க காமிக்கிறது. இது நல்லாயிருக்கும். சரி, ஒரே சட்டையில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் சட்டை சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோஸ் எடுத்தது. இதுவும் நல்லா இருக்குல்ல. இது தங்கச்சியோட எடுத்த ஃபோட்டோ. அப்படி எப்படி இருக்கிறா பாருங்க. என்னோடய ஃபேஸ்க்கு அவளோட ஃபேஸ்க்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இவர் வந்து இந்த அக்காவோட சரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி எடுத்தேன். இந்த ஃபோட்டோஸ் பாருங்கள். இது இந்த மாதிரி நிறைய எடுத்திருக்கேன்ல, நிறைய எடுத்திருக்கேன் இந்த மாதிரி ஃபோட்டோஸு. இவங்களும் அப்பா கிட்ட வேலை செஞ்சவங்க தான். இந்த அண்ணெல்லாம் அப்பாட்ட அப்பாவுக்கு தெரிஞ்சவர். எங்கள் கோ கோயம்புத்தூர்லேயே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க. அப்பா கோயம்புத்தூரில் தெரியாதவங்களும் இருக்காது. இவங்க வந்து சேச்சி, பக்கத்து வீட்டுக்கார அக்கா சே சேச்சி இவங்க. இவங்கெல்லாம் அப்பாட்ட வேலை பார்த்தவங்க. இவர் ஃப்ரெண்டு, இவங்க அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம்.
எத்தனை ஃபோட்டோஸ் இந்த மாதிரி நான் சைடில் சைடில் நிற்க வச்சு அந்த அக்காவோட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு ஒரு ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் சேச்சி பாப்பாவோட தங்க தங்கச்சிங்களோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ. இதுவும் நல்லாயிருக்கும் இந்த ஃபோட்டோஸ் பார்க்குறக்கே. அப்புறம் நாங்கள் அக்கா தங்கச்சி மூணு பேரும் என் என்னோடய ஹஸ்பண்டோட சேர்ந்து எடுத்திருக்கோம் ஃபோட்டோ. இது வந்து அப்பாக்கு எனக்கு தெரிஞ்சவங்க தான், நம்மளுக்கு தெரியாது. இது நல்லா இருக்குல்ல இந்த ஃபோட்டோஸ். இது என் வீட்டுக்காரோட மாமா, அக்கா, அக்கா பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ். இது அவங்க என்னோடய நாத்தனாவோட சேர்ந்து அவங்க பிள்ளையோட எடுத்த ஃபோட்டோ. இவங்க வந்து பக்கத்து வீட்டுக்கார அக்கா. நான் பிரகாஷ் பிரகாஷ்னு சொல்லுவேன், என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்களோட அம்மா இவங்க செல்வி. இவங்க வந்து எனக்கும் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். இவங்க வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டோட அக்கா, திவ்யாவோட அக்கா, அவங்களோட பொண்ணு இவங்க, ரெண்டாவது பொண்ணு. இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு. இவங்களும் வந்து அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ் தான். இதுவும் நல்லா இருக்குல்ல. ஸோ இந்த ஃபோட்டோஸு எத்தனை ஃபோட்டோஸ் ஒரே மாதிரி வந்திருக்கு. அப்புறம் இவங்க வந்து என் என்னோட என்னோட அப்பாவோட ஃப்ரெண்டோட பொண்ணு, எனக்கும் ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டோட பொண்ணு இவங்க. இந்த இங்கே இருக்கிறார் பார்த்தீங்களா, இவரோட பொண்ணு இவங்க. அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்க ஃபேமிலி. இப்போ எனக்கும் ஃப்ரெண்டு மாதிரி தான் இவ. அப்புறம் வந்து மேலே என்னோடய ஃபேமிலி எங்கள் அத்தையோட சேர்ந்து எடுத்த ஒரு ஃபோட்டோஸ் இது. இவ தான் வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் திவ்யா. நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல திவ்யா திவ்யா திவ்யான்னு. ஸோ இவ தான் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு திவ்யா. எனக்கு எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டானதே இவ தான். ஒரு பாதாம் பருப்பு கொண்டு வந்து கொடுத்து எங்கிட்ட வந்து ஃப்ரெண்டானது இவ தான். பாதாம் பருப்புனாக்கா அந்த பாதாம் காய் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது எனக்கு ஃப்ரெண்டாக வந்து எங்கிட்ட ஃப்ரெண்டானது இவ தான். என்னோடய ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு சரி பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இவ தான். அப்புறம் இவங்களோட ஒரு ஃபோட்டோஸ். அப்புறம் அக்கா தங்கச்சிங்க நாங்கள் மூணு பேர் எப்படி எடுத்திருக்கோம் பாருங்கள் ஒரு ஃபோட்டோஸு. என்னோடய ஹஸ்பண்ட், இது நான் எல்லாம் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ். இது பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும் இந்த ஃபோட்டோ. ஸோ எங்கள் ரெண்டு ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து நான் எடுத்த ஃபோட்டோஸ் இது. திவ்யா நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் திவ்யாவை. இப்போ ஒல்லி ஆயிட்டா, நான் குண்டாயிட்டேன். நான் ஒல்லியாக இருந்தால் அவள் குண்டாக இருந்தா, இப்போ நான் குண்டாயிட்டா ஒல்லி ஆயிட்டா, ரெண்டு பேரும் சேஞ்ச் ஆகிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு எங்கள் ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகும்னு எங்கள் கிராங்லேயே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு கல்யாணம் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் அவளுக்கு கல்யாணம் ஆச்சு. டெலிவரி ஆகிற வரைக்கும், சரிஷ்மா டெலிவரி ஆகிற வரைக்கும் என் கூடயே தான் இருந்தா. டெலிவரி ஆகி ஒரு வருஷம் கழிச்சு, மூணு மாதம் கழிச்சு தான் அவளுக்கு மேரேஜே ஃபிக்ஸ் ஆச்சு. மேரேஜ் ஆகி போனாள். இவங்க வந்து அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு போல். அப்புறம் இது ஒரு மறுபடியும் ஒரு ஃபேமிலி ஃபோட்டோஸ். அப்புறம் இதுவும் நாங்கள் எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த மாதிரி ஒருத்தருக்காங்க. அப்புறம் அக்கா தங்கச்சிங்க நாங்கள் மூணு பேர் ஒரே மாதிரி க இது போட்டு எடுத்த மாதிரி ஃபோட்டோ. இது எத்தனை வாட்டி எத்தனை இடத்துல இருக்கும்ப்பா இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு.
நீ சாப்பிட்றது நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேள்வி பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. சாப்பாடு ஃபு பிரியாணி, இட்லி, ச குருமா, வடை. ஆனால் சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு. இன்னும் அந்த டேஸ்ட் வந்து எனக்கு நாக்கில் இருந்துக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டிருந்தாங்க. அப்புறம் நானும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாப்பாடு ஊட்டி சாப்பிட்ருந்தோம். இட்லி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொட்டியெல்லாம் கூட பண்ணியிருந்தாங்க. ரொட்டி தான் என் வீட்டுக்காரர் ஃபஸ்ட்டு வாங்கினேன் பாருங்க. அவர் இலையில மட்டும் ரொட்டி இருக்குது. யார் இலை இலையிலையாவது ரொட்டி இருக்குதா? இந்த அம்மா என்னமோ வாங்கி வச்சுருக்குறாங்க போல். ஏன் ரொ இலை இலையில கூட ரொட்டி இல்லை, இவர் இலையில மட்டும் ரொட்டி இருக்குது. அப்போ கூட அந்த ரொட்டியை விடலை. ஸோ ஜிலேபி ஊட்டிகிட்டு இருக்கிறாரு என் வீட்டுக்காரரு. பாருங்க, ஜிலேபிக்கு நான் ஊட்டி விட்டுட்டு இருக்கிறேன். அப்புறம் இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டிருந்தோம். என் ஃப்ரெண்ட்ஸுங்க சாப்பிடும்போது வசந்தா நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த அண்ணா வந்துட்டு, ஏக்கண்ணே பசிக்குதா, வா சாமி நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரெல்லாம் எனக்கு கேலி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. என்னையும் என் வீட்டுக்காரையும் கேலி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களும் எல்லாம் உட்காந்து சிரித்து சாப்பிட்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கே போட்டாச்சா, எனக்கு வர பசி ஆகிட்டே இருந்தது. எட்டு ஒம்பது மணி இருக்கும். பசி ஆகிட்டு, பசிக்குதா முதல்ல வா சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோஸ் பார்க்கலாம், வர்றவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேலி பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் தான் இதெல்லாம். இந்த குழந்தைங்களெல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க. ஸோ இந்த ஃபோட்டோஸ் நல்லாயிருக்கும். இது ஒரு சிம்பிள் டைப்பான ஃபோட்டோ. இதுவும் நல்லாயிருக்கும் பார்க்கறக்கு. இது நல்லா இருக்குல்ல. இதுதான் my reception photos. So அவ்வளோதான், ஃபோட்டோஸ் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ரிசப்ஷன் ஃபோட்டோஸ் காமிச்சாச்சு. ஓகே, பயங்கரமாக வேர்த்துருச்சு. ஃபேன் போடக்கூடாதுன்னு உள்ளே வந்தேன். இது மைக்கில் வந்து சார்ஜ் போடாமல் விட்டேன். அதனால் மைக்கு வந்து பேசுறதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு. எங்களோட ரிசப்ஷன் ஃபோட்டோஸ் இதுதான். கோயம்புத்தூரில் தான் ரிசப்ஷன் இருந்துச்சு. இது கோயம்புத்தூரில் நடந்த ரிசப்ஷனு. நிறைய பேருக்கு வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ரிப்ளை பண்ண முடியலனால. இன்றைக்கி வீடியோஸ் வருமா வராதான்னு தெரியல. முடிஞ்சால் காலைல தான் அப்லோட் பண்ண முடியும். ஏன்னா வந்து நெட்வொர்க் சுத்தமாக கிடைக்கல. என் கொழுந்தனார் இருந்தார், இருந்த வரைக்கும் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் மெயின் ரோட்டில் போய் பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் காண எங்கள் அப்பா இருந்துட்டு இன்னியெல்லாம் மெயின் ரோட்டுக்கெல்லாம் போவேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் இருந்தாருன்னா பரவாயில்ல, நினச்சா கோயிலுக்கு போயிடுவார். அதனால் அவருக்குன்னு கூட்டிகிட்டு போய் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியாது. பார்க்குற டைம் இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு நைட்டு வந்துடும், இல்லைன்னா காலையில் தான் வரும். ஓகே, சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.